விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். இருபத்தி ஒன்பதாம் தேதி நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை, கார்த்திகை மாதம் பதினாலாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் சுவாதி நட்சத்திரத்துல காலை பதினோரு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறமேல் விசாக நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். திரியோதசி திதி காலை ஒன்பது மணி இருபத்தி மூணு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் சதுர்த்தசி திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடங்கள் முதல் ஐந்து மணி வரை. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை பதினோரு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வரை. அதற்கப்புறமேல் ரேவதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக மீனாட்சி அம்மன். இன்னைக்கு நானாட்சி செய்து வரும் நான்மாடக் கூடலிலே மீனாட்சி என்ற பெயர் எனக்குங்கிற பாட்டை காதுகளால் கேட்கிறதும், பெண் தெய்வங்களுடைய ஆலயங்கள்ல பிரார்த்தனை செய்யறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்து, இங்க மதுரை மீனாட்சி அம்மனோட திருவுருவ படத்தை போன்ல டிபியா வச்சு பார்க்கிறது மேலும் இந்த சந்திராஷ்டமத்திற்கு ஒரு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாகவே நம்ம நேயர்களுக்காக இருக்கும். இப்படி சந்திரன் சுவாதி விசாகம்ங்கிற நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கிறேன். மேஷ ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கெட்டிக்காரத்தனமான பலன்கள், சபாஷ் அப்படிங்கிற வார்த்தையை காதுல கேட்பீங்க. உங்க ரத்த துடிப்பு, இருதய துடிப்பு சீரா இருக்கான், பிளட் ப்ரெஷர் கண்ட்ரோலா இருக்கான், பிளட் சுகர் கண்ட்ரோலா இருக்கான். எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு சாதகமா இருக்க வேண்டிய தருணங்கள். இப்போ உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி நல்ல செய்தியை மேஷராசி நேயர்கள் எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய தருணம். உறவுகளோட உன்னதம், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்புன்னு சொல்ற மாதிரி உங்களுடைய உங்களுடைய அறிவு, புத்திசாலித்தனம், அனுபவம் எல்லோராலும் பாராட்டும்படியாக இன்னைக்கு நாளினுடைய அமைப்பு இருக்கும்.
அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எதிர்ப்பு கொஞ்சம் பலமோ, கொஞ்சம் இந்த எதிர்நீச்சல், பேக் நீச்சல், தலைகீழாகத்தான் குதிக்க போகிறான் கோட்டை சாமி அப்படிங்கிற மாதிரி இந்த ரிஸ்க் ரிஸ்க், ஆமா சார் நிறைய எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு கொஞ்சம் அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை, எதிரியினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறதுங்கிறது ஒரு எதிர்ப்பை உங்களுக்காக கொடுத்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் எதிர்த்து பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. சார் நம்ம ஸ்தானத்துக்கு, நம்மளோட கிரெடிபிலிட்டிக்கு, நம்மளோட இன்டெகிரிட்டிக்கு, நம்மளோட திறமைக்கு இவங்க கிட்டெல்லாம் போய் சமமா பேசுற மாதிரியே இருக்கு, என்ன பண்றது அப்படின்னு சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படின்னு ஒதுங்க வேண்டிய தருணம். எதிரியுடன் ஆட்டம் சமபலத்துல இருக்கும். அப்ப என்ன பண்ணணும், டிரால முச்சுக்கணும் ரிஷபராசி நேயர்களே. வித்ட்ராவல் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். பண பரிவர்த்தனைகள், வங்கி சார்ந்த பரிவர்த்தனைகள், இந்த செக் புக்கு, செக் இப்பெல்லாம் யாரு சார் செக் புக்கை போடுறா? ஒன்று ஐஎம்பிஎஸ் இல்லை நெஃப்ட் இல்லை ஆர்டிஜிஎஸ், பணம் பத்தல அப்படிங்கிற கவலை கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் நல்ல புண்ணிய காரியங்கள், நல்ல தான தர்மங்கள், ஒரு உதவி இன்னைக்கு செய்ய வேண்டிய தருணம். சார் நிஜமாவா ஒரு ஹெல்ப் ஹெல்ப்பு அந்த ஹெல்ப்புங்கிறத இன்னைக்கு ஒண்ணு பண்ண வேண்டிய தருணம்ங்கிறது உங்களுக்காக இருக்கும். ஒருத்தருக்கு வழி சொல்றதோ, ஒரு ஆலோசனை சொல்றதோ, ஒரு நல்ல காரியம் பண்றதோ, சே நம்ம கிட்ட வாய் திறந்து கேட்டுட்டாங்க, சரி மாத கடைசியினுடைய தாக்கம் என் கஷ்டத்தோட கஷ்டமா உங்க கஷ்டத்தையும் நினைத்து பார்க்கிறேன் அப்படின்னு சொல்ல வேண்டியது. பிள்ளைகள் விதத்துல இருந்த கோபதாபங்கள் மறைந்து அந்யூன்யங்கள், சமாதானங்கள், குழந்தையோட எதிர்காலத்துல நல்ல நம்பிக்கை தரக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. நீங்க குலதெய்வத்தினுடைய நினைவு, இஷ்ட தெய்வத்தினுடைய நினைவு, அதே மாதிரி நமக்கு ரொம்ப பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை ஒரு தடவையாவது சொல்லி நன்றி கூற வேண்டிய தருணம் அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரை இந்த விக்ரமாதித்தனும் வேதாளமும் அந்த மாதிரி இந்த கழுத்தை கட்டிக்கிட்டு நம்ம கிட்ட கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க சார், நம்ம பதில் சொல்லிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு. இந்த பதில் சொல்லி சொல்லி நானும் எவ்வளவுதான் பொறுமையா எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. இந்த எக்ஸ்பிளனேஷனு இது என்ன டீட்டெயிலு, இது என்ன விளக்கம், இதெல்லாம் புரியிற மாதிரியே சொல்லி சொல்லி அசந்து போச்சு அப்படின்னு. வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணம். காற்று சாமரம் வீச வேண்டிய அமைப்பு. விக்ரமும் வேதாத்தினுடைய நினைவு அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். கேள்வி கேட்டு பாருங்க, அப்பதான் கஷ்டம் என்னன்னு தெரியும் பதில் சொல்றதுல அப்படின்னு. பதில சொல்லுங்கப்பா அப்படின்னு பதிலை தேடி ஒரு ஒரு கிவன் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல எத்தனை சிந்தனைகள், யோசனைகள், எப்படி இதுக்கு பதில் சொல்ல போறோம் அப்படின்னு ஹைபாத்திகேட்டட் சுச்சுவேஷன்ல பதில் சொல்ல வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் கற்பனையும் கலந்து அந்த பதில் சொன்னா தப்பு இல்லை. ஆனா வித்தின் the limited ஜோன்ல மாட்டிக்கங்க, பார்த்துக்கங்க, மாட்டிக்காதீங்க.
பொய் ஒரு அளவுக்கு சொல்றது நல்லது. அடங்கப்பா பொய் சொல்ல மாட்டீங்களான்னு ஒரு சின்ன பொய்யை கலந்துதான் சொல்லணும். நீங்க சொல்ற எல்லா பொய்லையும் ஒரு உண்மை இருக்கும், எல்லா உண்மையிலையும் ஒரு பொய் கலந்துருக்கும் கடகராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சகோதர சகோதரிகள்கிட்ட ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிறது எப்பவுமே நல்லது. அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, பத்து வயசுல பங்காளி, டக்குன்னு எப்பவுமே இந்த உலகம் தன்னை தானே குறை சொல்லிக்காது, அடுத்தவங்களே பிளேம் பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு சகோதர சகோதரிகள் உங்களை பிளேம் பண்ணுவாங்க, இதற்கான விமர்சனங்கள் உங்கள் மீதே வைப்பாங்க, உங்களுடைய உறவுகள் உங்களை குறை சொல்லுவாங்க. அந்த குறையவும் பெருசா எடுத்துக்காம தட்டி விட்டுட்டு போங்க. இது தூசு தான், இப்படி உப்புன்னு தட்டி விட்டுறலாம். ஆனா பாருங்க, இந்த தூசி கண்ணில் விழுந்துருச்சே, கண் கலங்காம கைப்படாம கண் படாம அப்படி அழகா அஹ் கழுவுற மீன்ல நழுவுற மீனா வர வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். எப்பவும் நேர்பட பேசு, நிமிர்ந்து நில், அச்சம் தவிர, ஈகை திறன், அடடா இதெல்லாம் பிரமாதமா இருக்கும். ஆனா இன்னைக்கு பாருங்க, இதெல்லாம் எதுவுமே உதவாது. கொஞ்சம் வளவல கொல கொலன்னு பேசிட்டு அஹ் இங்கிட்டும் இல்லைங்களா அங்கிட்டும் இல்லைங்க அப்படின்னு நவுந்துக்கிட்டீங்கன்னா நல்லது. ஆட்டம் டிரால முடிச்சுக்கிறது நல்லது. காரியங்கள் எல்லாம் ஒண்ணுக்கு ரெண்டு தடவை எஃபர்ட் போட்டு கொஞ்சம் ரெக்வஸ்டா பேசுனீங்கன்னா காரியங்கள் ஜெயிக்கலாம். Please, sorry, excuse me, thank you, இந்த வார்த்தைகள் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த நியாய விலைக்கடை அநியாய விலைக்கடை அப்படின்னு, அதுவும் வந்து அன்புக்குரிய துணை கிட்ட நியாயமோ அநியாயமோ எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அங்க அன்பு அதிகமா இருக்குல்ல, அதனால நியாயமா அநியாயமான்னு கேட்கக்கூடாது. எப்பவும் பாருங்க, பத்தரை காலி அப்படிங்கிறது இருக்குன்னா ஒன்பதரைக்கே அந்த காலி வந்துரும் அப்படின்னு. கணவனா இருந்தா மனைவி காலி ஆகிறதும், மனைவியா இருந்தா கணவன் கால பைரவராகிறதும், அடடடா அப்படின்னு ஒரு வாத விவாதங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி குடும்பத்துல சின்ன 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 சஞ்சலங்கள், சின்ன சின்ன சந்தேகங்கள், சின்ன சின்ன வாத விவாதங்கள், கேள்வி பதில்கள், சண்டை சச்சரவுகள், எங்க இருந்து பாத்துருவோமா எப்படி ஏது அப்படின்னு அந்த ஈகோ கிளாஸ் ஈகோ கிளாஸ். ஆமாங்க, பத்தரை காலியா ஒன்பதரை காலியான்னு நீங்க பாத்துக்கங்க. அதே மாதிரி ஒரு பைரவாவா இல்ல பைரவரா அப்படிங்கிறதெல்லாம், பைரவா அப்படிங்கிறதெல்லாம் நீங்களே பாத்துக்கங்க. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு. இன்னைக்கு ஸ்பீடு தெளிவா இருக்கும், வேலை ரொம்ப பிளானிங் சிறப்பா இருக்கும். காலையிலேயே ஃபர்ஸ்ட் எந்திரிக்கிறது நீங்களா தான் இருக்கும். எல்லா காரியத்தையும் முடிக்கிறதும், பூஜை புனஸ்காரத்துக்கான பொருட்கள் ரெடி பண்றதும், ஆலய தரிசனங்கள். சார் வெள்ளிக்கிழமைனா நம்ம அந்த அப்படி ஸ்மோக் எஃபெக்ட் வீட்டில் போட்டாதான் சார் நல்லா இருக்கும். அப்படி விளக்கேத்தி வச்சு பார்த்தா ஒரு பூவாச்சும் இன்னைக்கு வாங்கினாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு பூ, புஷ்பம், பூன்னு சொல்லலாம், புய்பம்னு சொல்லலாம்னா பார்த்துக்கங்களேன். அப்போ பூஜை புனஸ்காரத்துக்கான பொருட்கள், பழங்கள், மலர்கள், நிவேதனங்கள் பெரிய அளவுக்கு இருக்கு. நீங்க சக்கரை பொங்கல் உங்களை பிரசாதமா தேடி வரும்னா பாத்துங்களேன். இந்த பக்கத்து வீட்டுல இருந்து கூட கொடுப்பாங்க, எய்த்த வீட்டுல இருந்து கூட வரும். பூஜை புனஸ்காரம், அதுவும் இந்த அன்னதான பிரசாதத்தை சாப்பிட்றதுல எவ்வளவு சந்தோஷம் அப்படின்னு துலாம் ராசி நேர்களை கேட்டா தெரியும். ஆகக்கூடிய இன்னைக்கு அன்னதானம் உங்களை தேடி வரும். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் ஞாபக மறதி அப்படிங்கிறது இருக்கு. ஆமா சார், ஆமா சார், பேனாவை மறந்துட்டேன், பென்சிலை மறந்துட்டேன், நோட்டை மறந்துட்டேன்னு சின்ன புள்ள மாதிரி சொல்றீங்களே, அப்புறம் ஃபோனை மறந்துட்டேன், சார்ஜரை மறந்துட்டேன், அச்சோ ஏடிஎம் கார்டை மறந்துட்டேன், ஐடி கார்டை மறந்துட்டேன் அப்படின்னு, இதை வேற எங்கன்னு தேடுறதுன்னு தெரியல அப்படின்னு. இந்த பொருட்கள் காணா பொருட்டு தேடிட்டு இருந்தீங்கன்னா பொருட்கள் காணா பொருட்டு தேடிட்டு இருந்தீங்கன்னா அரகாசமா உனக்கு வெள்ளம் வாங்கி வைக்கிறேன், மறதிக்கு மாணிக்க விநாயகங்கிற வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த பொருள் டெஃபினட்டா கிடைப்பதற்கான வாய்ப்பு மிக ரொம்ப சாத்தியமாகவே உண்டு. Remote, phone charger wire, phone charger, ஐ அடையாள அட்டைகள், டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு. ஆமாம் சார், ஆமாம் சார், இது இல்லைன்னா கஷ்டம் அப்படின்னு கொஞ்சம் வைத்த இட வை எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்காம மாற்றி வச்சா இப்படிதான் அப்படின்னு தடுமாற வேண்டிய தருணங்கள், முன்னுக்கு பின் முரணா முரண்பாடான தருணங்கள் ரிஷிராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரன் உங்க ராசியில் அடியெடுத்து வைக்கிற வரைக்குமே இந்த முரண்பாடான முன்னுக்கு பின் முரண்பாடான தருணங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் வந்துகிட்டே தான் இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விடாத கருப்பு. அப்போ போராட்டம் அப்படிங்கிறது மனதளவுல இருந்துகிட்டே இருக்கு. என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவதற்கு. கொஞ்சம் மூடு ஸ்விங் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஆனா பணத்தை பத்தின கவலை வேண்டவே வேண்டாம். மணி ஃப்ளோ நல்லா இருக்கும், குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். Amount has been credited, amount has been transferred. எதிர்பார்க்காத பண வரவுகள் கூட இன்னைக்கு வரதுக்கான சான்சஸ் உண்டு. பணத்துக்கான கன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறதெல்லாம் கூட இன்னைக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். வட்டி, வரி, வாய்தா இதோடெல்லாம் குஸ்தி போட்டு கிஸ்தி இதோடெல்லாம் குஸ்தி போட்டு பெரிய அளவுக்கு வெற்றி காண வேண்டிய தருணம் அப்படிங்கிறது உண்டு. ஒன்னே ஒண்ணு, இந்த பழி வாங்குறேன், இந்த சண்டை போடுறேன், ஆத்திரப்படுறேன், திட்டிடுறேன், கோவப்படுறேன், ஆவேசப்படுறேன், அல்லல் பட்டு ஆவேசப்பட்டு ஆத்திரப்பட்டு இப்படி பட்டு பட்டுனீங்கன்னா பட்டெல்லாம் வராது, அது பொட்டுன்னு போயிடும். கண்ணாடி பாத்திரம் கையில இருக்கு, ஜாகிரதையா பார்த்துக்கோங்க. அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையும் விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை. இந்த குறைலாம் எதுக்காகனா ஒரு மரியாதையை காப்பாத்திக்கிறதுக்காக தான் சார். லாபம்லாம் கேட்கல, நகர்ந்தா போதும், ஒரு ரொட்டேஷன் ஆனா போதும். ஆட்டை தூக்கி மாட்டுல போடுறது, மாட்டை தூக்கி ஆட்டில் போடுறது, மொத்தத்தையும் தூக்கி ரோட்ல போடுறது, திருப்பி வாரி வலிச்சு வீட்டுல போடுறது அப்படின்னு சோபா round the clock around the clock அப்படின்னு இந்த இருபத்தி நாலு மணி நேரம் சார் பத்த மாட்டேங்குது சார். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு மணி நேரம் கூட இருந்தால் நல்லா இருக்கும். இங்கே போறதுக்குள்ள முடியல, அங்கே போறதுக்குள்ள முடியல அப்படின்னு இந்த ஷார்ட் கட்ஸு, கிராஸ் கட்ஸு, இந்த பிளாட்ஃபார்ம் மேலே ஏறி குறுக்க போகலாமா, இந்த அடியில பூந்து சந்துக்குள்ள போயிடலாமா, நம்ம உருவம் ஈஸியாக சந்துக்குள்ள போயிடும், ஆனால் நம்ம கூட இருக்கிறவங்க உருவம்லாம் போகுமா? போகாது இல்லை. அப்போ குடும்ப உறவுகளிடையே அவங்கள ஃபாலோ பண்ணி பொறுப்பா அழைத்துட்டு போக வேண்டிய தருணம் அப்படிங்கிறது உங்களுக்காக வந்து உங்க மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் எல்லா இடத்துலையும் காப்பாற்றப்படும். அதை காப்பாத்திக்கிறதுக்காக தானே இவ்வளோ மூச்சை போட்டு நம்ம பேசிட்டு இருக்கோம், இவ்வளோ மூச்சை போட்டு கேட்டுட்டு இருக்கோம். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் குறுக்கு வழிகள் வேண்டாம், கிராஸ் கட்ஸ் வேண்டாம். அதே மாதிரி பேராசைகள் அப்படிலாம் காட்டினாங்கன்னா ஐயா எனக்கு தெரியும் என்ன நடக்கும்னு, இது வரைக்கும் என்ன நடந்ததுங்கிறதும் தெரியும், இது வரைக்கும் என்ன நடந்ததோ அதே தான் ரிப்பீட் ஆகும். இந்த திடீர் லாபம், இந்த இன்ஸ்டன்ட் கோடீஸ்வரன், இன்ஸ்டன்ட் லட்சாதிபதி இதெல்லாம் வேண்டாம். எவ்வளோ எஃபர்ட் போட்டு எவ்வளோ பாடுபடுறீங்களோ, எவ்வளோ உண்மையா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வருமானம்ங்கிறது இருக்கும். அலைச்சல் இருக்கும், மன உளைச்சல் இருக்கும், தூக்கமின்மை பெரிய ப்ராப்ளமா இருக்கும். இதெல்லாம் இருந்தாலும் இல்லை சார் ப்ரொசீஜர் படி போயிடுவோம், ப்ராசஸ் படி போயிடுவோம். இந்த இந்த குறுக்க வர்றது நெடுக்க வர்றதெல்லாம் வேண்டவே வேண்டாம். இருக்கிறத வச்சுட்டு மேனேஜ் பண்ணிப்போம்னு சொல்ல வேண்டிய தருணம். டல்லடிக்கிற வஸ்திரம் அப்படிங்கிறது தான் இருக்கும். கொஞ்சம் சாயம் போன சக்க சொக்கா சார், இந்த ஈரம் காயாத சொக்கா என்ன பண்றது சார், துணியை உலர்த்த முடியல, ஈர நாத்தம் அடிக்குதே அப்படின்னு ஈரப்பதத்தை பத்தின கவலை. காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட பாதிப்பு இருந்துகிட்டே இருக்கும். சளி தொந்தரவு பெரிய அளவுக்கு விரட்டிக்கிட்டே தான் இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஒரு சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது எட்டி. எப்பவும் பாருங்க, சத்தியம் பண்ணியாவது சொல்லணும், ஐயோ எங்க அம்மா சத்தியமா, ஐயோ மாமியார் சத்தியமா, ஐயோ நாகம்மாவா தப்பா சொல்லிட்டோமோ அப்படின்னு. சத்தியம் கூட பண்ண தெரியாத ஆளா இருக்கீங்களே, இப்படி இப்படியா வெகுளியா இருப்பீங்க. இந்த இன்னசென்ஸு இன்னசென்ஸுன்னு நம்மளை இன்னசென்ட்டுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. என்னது நான் இன்னசென்ட்டா, ஓ என்ன டேலண்ட்டு, என்ன நாலேஜ், என்ன பிள்ளை. ஆனா இன்னைக்கு பாருங்க உங்களை அப்பாவின்றுவாங்க. வெளுத்ததெல்லாம் பால், கருத்ததெல்லாம் தண்ணின்னு சொல்லிவிட்டோம், பேசிவிட்டோம். அப்புறம் டக்குன்னு நம்மளை கீழே போட்டு தள்ளி விட்டுட்டாங்க, விமர்சனம் பண்ணிட்டாங்க, நம்மளை வந்து சின்ன பையன்ட்டாங்க, சின்ன பொண்ணுன்ட்டாங்க, என்ன விவரம் தெரியலன்ட்டாங்க நம்மளை பார்த்து அப்படின்னு. இந்த விவரம் தெரியல அப்படிங்கிறது இருந்தாலே நமக்கு ஒரு கோபம் வந்துடும். ஆனா பாருங்க, இன்னைக்கு சந்திரனை கோபப்படுத்தி தான் பார்ப்பாங்க. இருந்தாலும் நம்ம அறியாமையை ஒத்துக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. மீனராசி நேயர்களே, இன்னும் நம்முடைய அனுபவமும் அறிவும் நிறைய தேடிக்கிட்டே தான் இருக்கும். நிறைய தேடல் நோக்கி போய்கிட்டே தான் இருக்கும். தேடல் நிறைந்த வாழ்க்கை இது. உங்களையும் தேட சொல்லுவாங்க, கொஞ்சம் தேடுங்க. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடனே அழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.